Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அமைதியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அமைதினா என்ன? எதுக்காக நம்ம அமைதியாக இருக்கணும்? யாருக்காக அமைதியாக இருக்கணும்? எந்தெந்த இடங்கள்லாம் நம்ம அமைதியாக இருக்கணும்? நம்ம அமைதியாக இருக்கிறதுனால என்ன ஒரு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் அதாவது முழுசாக பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றது புரியும். ஓகேங்களா? இப்போ வந்து அமைதினா என்னன்னா, நம்ம வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல், அதாவது அமைதியாக இருக்கிறது, நம்ம வந்து வாயை திறந்து எதுவுமே பேசாமல் பொறுமையாக இருக்கிறது. சரிங்களா? இப்போ பொறுமையாக நம்ம வந்து எப்போ இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு டென்ஷனில், பிஸ்னஸ்லேயோ வீட்டில் பிரச்சனையோ இல்லை வெளியில் பிரச்சனை, ஆஃபீஸ் டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷனில் நம்ம வந்து கோவத்தில் இருக்கோம். நம்மளுக்கு அதனால் வந்து கோவமாக இருக்கும், கோவம் ஏற்பட்டிருக்கு, பயங்கர கோவத்தில் இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து நம்மக்கிட்ட யாராவது வந்து ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம கோவப்பட்டு எதுவும் அவங்கள்ட்ட சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம கோவத்தில் வந்து வார்த்தையில் விட்டுட்டோம்னா அவங்க மனசு கஷ்டப்படும். அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். அதனால என்ன, நம்ம கோவமாக இருக்கும்போது நம்ம கொஞ்சம் பொறுமையாக தனிமையாக இருந்துக்கணும். நம்ம போய் இப்போ கோவமாக இருக்குன்னு தெரியும்னா நான் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தனியாக நம்ம ஒரு ரூமில் போய் கொஞ்சம் நேரம் கோவம் தண்ணீரை வரைக்கும் நம்ம வந்து ஒரு ரூமில் வந்து தனியாக இருந்துக்கணும். நம்ம கோவத்தை குறைக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து என்னென்னா ஏதாவது மியூசிக் கேட்கலாம், ஏதாவது பாட்டு கேட்கலாம், அதாவது நமக்கு பிடிச்ச விஷயங்களை ஏதாவது கேட்கலாம். இல்லாட்டி பேசாமல் கண்ணை மூடி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் எதையும் யோசிக்காமல் படுத்துடலாம். இல்லாட்டி வந்து ஏதாவது தியானம் பண்ணலாம். சரிங்களா? ஏதாவது யோகா பண்ணலாம். அப்படி யோகா பண்ணும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணும்போது நம்மகிட்ட இருக்கிற அந்த கோபம் வந்து காணாமல் போயிடும். நம்ம கோபம் குறைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், இப்போ நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து தெளிவான பதில் நம்ம சொல்லலாம். கோபத்தில் வந்து நம்ம எப்பயுமே எடுக்கிற முடிவு தெளிவாக இருக்காது, நல்ல முடிவாக இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கோபமாக இருக்கும்போது யாருக்கிட்டையுமே பேசாதீங்க, எந்த ஒரு முடிவுமே எடுக்காதீங்க. பொறுமையாக நிதானமாக கோபம் இல்லாதப்ப எந்த ஒரு விஷயத்தையுமே பேசணும். சரிங்களா? அது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு என்ன அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு மீட்டிங்லோ இல்லை ஒரு கூட்டத்துலையோ இல்லாட்டி ஒரு பிஸ்னஸில் இப்போ வந்து நம்ம எல்லாத்துட்டையும் ஜட்ஜ், அதாவது கருத்துக்கள் கேட்குறாங்க அப்படிங்கும்போது நம்மளோட கருத்துக்களையும் கேட்குறாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு தெரியுது அந்த விஷயத்தை பற்றி நம்மளுக்கு நல்லா தெளிவாக நல்ல கருத்துக்கள் தெரியுது. அந்த கருத்துக்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஆனால் அதை வந்து காது கொடுத்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை, யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, கவனிக்க மாட்டேங்கிறாங்க, மதிக்க மாட்டேங்கிறாங்க. அது என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக ஒரு இலக்காரம்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் சொல்லாதீங்க. தெரிஞ்சாலுமே சொல்லாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த இடத்துல மதிப்பு இல்லை. மதிப்பு இல்லைங்கும் போது நீங்கள் சொன்னாலும் வேஸ்ட்டு தான், உங்கள் எனர்ஜி தான் போகும். அதனால வந்து கேட்கலைன்னா அவங்களுக்கு தான் அது நஷ்டம். சரிங்களா? உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. உங்கள் இடத்துல உங்கள் பேச்சுக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. சரிங்களா? நம்ம அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துடணும். நம்மளுக்கு மதிப்பு இல்லாத மரியாதை இல்லாத இடத்துல வந்து நம்ம இருக்கிறதே வேஸ்ட்டு. சரிங்களா? அதனால நம்மளோட மதிப்புக்கு பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இல்லை அப்படிங்கும்போது அந்த இடத்த விட்டு நம்ம தனியாக விலகி வர்றது நல்லது. யாரெல்லாம் நம்ம பேச்சை கேட்குறாங்களோ, நம்மளை அதாவது நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து நம்மக்கிட்ட எதுவும் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களோட கருத்துக்களை வந்து பொறுமையாக தெளிவாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க. உங்கள் பேச்சவே கேட்க விருப்பம் இல்லாதவங்கள்ட்ட நீங்கள் பேசுகிறது வேஸ்ட்டுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால மதிப்பு இருக்கிற இடத்துல நம்ம பேசுறது நல்லது, மதிப்பு இல்லாத இடத்துல பேசுகிறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்து வந்து என்னன்னா மூணாவது விஷயம், நம்ம வந்து இப்போ ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிருக்கோம். இப்போ மக்களை வந்து நம்ம கவனிக்கிறோம், இல்லை மக்கள் வந்து நம்மளை கவனிக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும், சரிங்களா? அமைதியாக இருக்கணும். இப்போ வந்து கலக்கல கொல கொலன்ட்டு நம்ம பேசாமல் பேசிக்கிட்டே இருக்கிறோம், அவங்க பேச்சை நம்ம கேட்காம நம்ம பேசுகிறத மட்டும்தான் அவங்க கேட்கணும்னு நினச்சி பேசணும்னா அதுக்கு மதிப்பே இருக்காது, மரியாதையே இருக்காது, சரிங்களா? அவங்க பேசுகிறாங்க, மக்கள் ஏதாவது நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, மற்றவங்க நம்மகிட்ட ஏதாவது மதித்து பேசுகிறாங்க, கேட்குறாங்க, சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம பொறுமையாக அவங்க பேச்சை கேட்கணும், சரிங்களா? கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் நம்மளோட பதிலை அவங்களுக்கு சொல்லணும், சரிங்களா? அவங்கள பேச விடாமல் நான் பேசுறதை மட்டும்தான் கேட்கணும்னுட்டு நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா அந்த இடத்துல வந்து என்னன்னா மதிப்பு இருக்காது. அதனால நீங்கள் வந்து அவங்கள பேச விட்டு நீங்கள் அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விஷயங்கள்ல வந்து நம்ம அமைதியாக இருக்கணும், சரிங்களா? அடுத்து எதுக்காக அமைதியாக இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம அமைதியாக இருந்தோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ரைட்டாக சொல்கிறாங்க, கரெக்டாக சொல்கிறாங்கன்னா நம்ம அதை ஏற்றுக்கலாம். தப்பாக சொல்கிறாங்கன்னா அது பொறுமையாக கேட்டுட்டு இது தப்பு, இது ரைட்டு, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக அவங்களுக்கு புரிய வைக்கலாம், சரிங்களா? அவங்க ஒன்று பேச, அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம ஒன்று பேச, அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனை முடிவுக்கு வராது, என்னாலும் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாது. அதனால பொறுமையாக எல்லாரும் பேச விட்டுட்டு அதுக்கப்புறம் நிதானமாக நம்ம தெளிவாக ஒரு முடிவு எடுத்து சொல்கிறதுல நியாயம், அதுதான் நல்லதும் கூட, சரிங்களா? அதனால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம பொறுமையாக இருக்கணும். எதுக்காக அமைதியாக இருக்கணும்? அமைதியாக இருக்கிறதுனால என்ன, நம்ம அமைதியாக இருந்தால் நம்மளோட உடம்புக்கு, அதாவது ஹெல்த்துக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் வராது. ஏன்னா இப்போ வந்து டென்ஷனாக இருக்கோம், கோவப்படுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ப்ரெஷர் அதிகமாயிரும், நம்மளுக்கு தான் பிரச்சனை, உடம்பு ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வந்துடும். அதோட என்னன்னா உறவுகள் அந்து போயிடும், அத்து போயிடும் உறவுகள். நம்மளோட கேரக்டர் வந்து தப்பான கண்ணோட்டத்தில் மற்றவங்க பார்க்குற மாதிரி ஆயிரும். அதனால வந்து கோவத்தை குறைச்சிக்கணும், பிடிக்காத இடங்கள்ல நம்ம போகிறத குறைச்சிக்கணும். பிடிக்கலை, பேச்சுவார்த்தை பிடிக்கலைன்னா நம்ம அந்த இடத்துல வந்து அமைதியாக இருந்து பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வந்து எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம கோவப்படக்கூடாது, அவசரப்பட்டு பேசாதீங்க. பொறுமையாக அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு 3 விஷயத்துக்காக நான் அமைதியாக இருக்க சொல்லியிருக்கேன். கோவமாக இருக்கும்போது வந்து நம்ம ஒரு அமைதியாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதோட நம்ம பேச்சை கேட்காத இடத்துல வந்து நம்ம பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம அமைதியாக இருந்துக்கணும், சரிங்களா? நம்ம பேச்சுக்கு மதிப்பு இல்லை அப்படிங்கும்போது அந்த இடத்துல பேசாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அடுத்து வந்து நம்மளை வந்து மக்கள் கவனிக்கிறாங்க, இல்லை மக்களை வந்து நம்ம கவனிக்கிறோம் அப்படிங்கும்போது வந்து அவங்க பேச்சு, அவங்க ஏதாவது நம்மகிட்ட சொல்ல வராங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்னது மதிப்பு கொடுத்து அவங்க பேச்சை பொறுமையாக அமைதியாக இருந்து கேட்கணும், சரிங்களா? அவங்க பேச்சை கேட்கறதுக்கு நம்ம பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்து அவங்க பேச்சை கேட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கான ஆன்சரை அவங்களுக்கு சொல்லலாம், சரிங்களா? இந்த விஷயங்களில் வந்து இப்படி இருந்தோம்னா நம்மளோட மதிப்பு மரியாதை எல்லாமே கூடும். நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, நம்மளை மதிப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே நம்மளை முன்னாடி நிற்க வச்சு நம்மளுக்கு பெருமைப்படுத்துவாங்க, நம்மளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். நம்ம வந்து இப்படி இருக்கிறது தான் நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது, சரிங்களா? அமைதியாக இருக்கிறது ஒரு பெரிய பொக்கிஷம். அது எல்லாரும் அமைதியாக இருக்க முடியாது. அந்த அமைதியாக இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அது அமைதினால நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டது எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது. இது நான் அமைதியாக இருந்துட்டோம்னா நிறையா பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுபட்டலாம். நிறையா பிரச்சனைகளை சந்திக்கவே தேவையில்லை. அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சளவு அமைதியாக இருக்க பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டெய்லியுமே வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுருக்கேன். எல்லாத்தையுமே பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் நான் என்ன சொல்லிட்டுன்னு புரியும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.